வெறுப்பு பேச்சு தொடர்பாக பிரதமர் மோடி, அமைச்சர் அனுராக் தாக்கூர் மற்றும் பாஜக மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் IAS அதிகாரி EAS Sharma, IMM முன்னாள் டீன் திரிசோலன் சாஸ்திரி ஆகியோர் தாக்கல் செய்திருக்கும் மனுவில் கடந்த மாதம் 21ஆம் தேதி தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி பேசியதும் 27ஆம் தேதி மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் பேசியதும் வெறுப்பு பேச்சு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர்களுடைய வெறுப்பு பேச்சுகள் பல்வேறு சமூக வலைதளங்களில் பாஜகவால் தொடர்ந்து பதிவிடப்படுவதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் கண்ணை மூடிக்கொண்டிருப்பதாகவும் மோடி உள்ளிட்டோரின் பேச்சு தேர்தல் நடத்தை விதிகளுக்குன்னு முரணானது என்றும் IPC மற்றும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்ட பிரிவுகளுக்கு எதிரானது என்றும் அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. ஆம் ஆத்மி, பாரத் ராஷ்டிரிய சமிதி உள்ளிட்ட கட்சிகளுக்கு எதிராக தாமாக முன்வந்து நடவடிக்கை எடுத்த தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு எதிராக மட்டும் அமைதி காப்பதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பாஜக மற்றும் அதன் தலைவர்களுக்கு எதிராக தேவையான நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் எடுக்க உத்தரவிட வேண்டும் என மனுவில் கோரப்பட்டுள்ளது. இதற்கிடையே உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதிகள் மதன் லோகூர், AP Shah, முன்னாள் இந்து எடிட்டர் என் ராம் உள்ளிட்டோர் மோடிக்கும் ராகுல் காந்திக்கும் தனித்தனியாக எழுதியிருக்கும் கடிதத்தில் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு இருவரும் பொது விவாதத்தில் பங்கேற்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தேச நலன் கருதி இருவரும் அதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றும் அதில் கோரப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.